அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. சென்னை கோயம்பேடு சேமாத்தம்மன் நகர் என்ற பகுதியில் ஒரு பள்ளிவாசல் இயங்கிக் கொண்டிருக்கிறது. அந்த பள்ளிவாசலை சுற்றி கிட்டத்தட்ட ஒரு ஐநூறுக்கும் மேற்பட்ட குடியிருப்புகள் இருக்கிறது, கோயில்கள் இருக்குது. இது போன்ற சூழ்நிலையில் அங்கே அந்த பள்ளிவாசலுக்கு சிஎம்டிஏ வந்து நோட்டீஸ் வழங்கப்பட்டு முறையாக அனுமதியின்றி கட்டப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி அதை இடிப்பதற்குண்டான துரித நடவடிக்கையை மேற்கொண்டு வராங்க. இப்படி வரக்கூடிய இந்த துரித நடவடிக்கையை தடுப்பதற்குண்டான வேலைகளை அங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் ஒன்று திரண்டு அதை தடுப்பதற்குண்டான வகையிலேயும் அதே நேரத்தில் தமிழக அரசுடைய கவன ஈர்ப்பை பெற வேண்டும், இதில் தமிழக அரசு தலையிட வேண்டும் என்ற ஒரு மிகப்பெரிய ஒரு கோரிக்கையை முன்வைத்து கோயம்பேடு பகுதியில் ஆர்ப்பாட்டம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அப்படி நடத்தப்பட்ட இந்த ஆர்ப்பாட்டத்தில் முறையாக காவல்துறை அனுமதி கொடுக்காம அலக்களிக்கப்பட்டு அதில் வந்து ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கின்றார்கள். அதன் பிறகு கைது நடவடிக்கை அளவுக்கு போயிருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு சூழலை உருவாக்கி இருக்கார்கள் என்றால் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அந்த ஆர்ப்பாட்ட களத்தில் இருக்கக்கூடிய மக்களுடைய கோரிக்கை என்ன அப்படின்னு சொன்னால், இந்த பகுதியில் நாங்கள் நீண்ட நெடிய காலம் தொடர்ந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம், இந்த பகுதியில் குடியிருப்பு பகுதிகள் நிறைந்திருக்கு, கோயில்கள் இருக்குது, அது போன்று மசூதியும் இருக்குது. அப்படி இருக்கும்போது குடியிருப்பு பகுதியெல்லாம் எந்த நிலையில் இருக்கோ, கோயில் எந்த நிலையில் இருக்கோ, அது மாதிரி தான் மசூதியும் இருக்கிறது. அப்போ அப்படி இருக்கும்போது மசூதிக்கு மட்டும் அதிகாரிகள் நடவடிக்கை எடுப்பது மிகப்பெரிய ஒரு பாரபட்சமாக இருக்குது. இதில் மிகப்பெரிய ஒரு சதி பின்னணியும் இருக்குது. இதில் எந்த அளவுக்கு என்றால் காவி சிந்தனை ஊடுருவி மிகப்பெரிய ஒரு சதி செய்யப்படுகிறதா என்ற அச்சம் எங்களுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி தான் அவர்கள் இந்த போராட்ட களத்தில் குதிச்சிருக்கிறாங்க. எந்த ஒரு நடவடிக்கையுமே சமநீதியின் அடிப்படையில் எல்லோருக்கும் ஒரு ஒரே நிலையில் இருந்தால் யாருக்கும் எந்த ஒரு மாற்று கருத்தும் இருக்காது. ஆனால் குறிப்பிட்டு அதுவும் இஸ்லாமியர்களுக்கு மட்டும் இந்த நடவடிக்கை என்றால் பார்வை எப்படிப்பட்ட ஒரு திசையில் போகுதுன்னா, இங்கே ஊப்பி கலாச்சாரம் வந்து விட்டதா, புல்டோசர் கலாச்சாரம் ஊடுகிறதா என்றெல்லாம் பார்க்க தோணுகிறது. அப்போ அப்படிப்பட்ட ஒரு சூழலில் தான் இந்த ஆர்ப்பாட்டம் மிகப்பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில் தமிழக அரசு தலையிட்டு அதற்குண்டான முக்கிய அதிகாரிகள் கவனம் எடுத்து துரிதமான நடவடிக்கை எடுக்கப்பட்டு அதில் ஒரு அமைதி ஏற்படுத்த வேண்டும் என்பதுதான் இஸ்லாமியர்களுடைய கோரிக்கையாகவும் இருக்குது. தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத்துடைய கோரிக்கையும் அதுதான் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ISLAM மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.